பேரவைத் தலைவர் அவர்களே, தனிநபர் அல்லது தனிநபர்கள் குழு, சுய உதவிக் குழுக்கள் அல்லது கூட்டு பொறுப்பு குழுக்கள் ஆகியவற்றுக்கு கடன் வழங்குகின்ற தொழிலில் ஈடுபட்டுள்ள பணக்கடன் வழங்குகின்ற நிறுவனங்களுடைய வலுக்கட்டாய வசூலிப்பு முறையால் ஏற்படும் மிகுந்த இன்னல்களிலிருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினை பாதுகாக்க இந்த சட்ட முன்வடிவு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர் திரு அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாண்புமிகு உறுப்பினர்கள் திரு வேல்முருகன் அவர்கள், திரு சின்னத்துரை அவர்கள், திரு ராமச்சந்திரன் அவர்கள், அண்ணன் திரு ஜி கே மணி அவர்கள், திரு செல்வ பெருந்தகை ஆகியோர் இந்த சட்ட முன்வடிவை பாராட்டியிருக்கிறார்கள். பல்வேறு கருத்துக்களை, ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்கள் வருங்காலங்களில் கண்டிப்பாக ஆய்வு செய்யப்படும்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது.